வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நான் இன்னைக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கலில் வீற்றிருக்கக்கூடிய அருள்மிகு சிக்கல் சிங்காரவேலனை தரிசிப்பதற்காக வந்திருக்கிறேன். என்னுடைய இந்த தரிசனத்தின் ஊடே இத்திருக்கோவிலினுடைய தல வரலாறு, இருப்பிடம், வழிகாட்டி, சிறப்புகள் இவற்றையெல்லாம் இந்த வீடியோ பதிவு மூலியமா நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம இத்திருத்தலத்தினுடைய தல வரலாறு, சிறப்புகள் இவற்றை அறிவதற்கு முன்பாக இத்திருக்கோவிலானது எங்கு அமைந்திருக்கின்றது, அதனை நாம் எப்படி சென்றடைவது என்கின்ற வழிகாட்டியினை நாம முதல்ல தெரிந்து கொள்ளலாம். இத்திருக்கோவிலானது தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகப்பட்டினத்திலிருந்து மேற்கு நோக்கி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலேயும், திருவாரூரிலிருந்து இருபத்தி ஓரு கிலோமீட்டர்லையும் தஞ்சாவூர் திருவாரூர் நாகை நெடுஞ்சாலையில சிக்கல் என்கின்ற திருத்தலத்துல அமைய பெற்றிருக்கின்றது. நீங்க இந்த திருத்தலத்திற்கு சென்னையிலிருந்து ரயில் மார்க்கமாக வரணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சென்னை நாகப்பட்டினம் அல்லது சென்னை திருவாரூர் இந்த இரு நகரங்களுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப எளிமையா இந்த திருக்கோவிலை வந்தடைய முடியும். அதுபோல சென்னையை தவிர்த்து தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதிகளிலேருந்தும் நீங்க ரயில் மார்க்கமா வரணும் அப்படின்னாக்கா இந்த திருவாரூரோ அல்லது நாகப்பட்டினமோ வந்துட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க இந்த கோவிலை ரொம்ப எளிமையா வந்தடைய முடியும். அதுபோல நீங்க சென்னையிலிருந்தோ மற்ற ஊர்களில் இருந்தோ பேருந்து வழியாக வரணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அதே மாதிரி திருவாரூர் அல்லது நாகப்பட்டினம் இந்த ரெண்டு ஊருக்கு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க நேரடியா இந்த கோவிலுக்கு வரலாம். நீங்க திருச்சி மார்க்கமாக பேருந்து வழியா வர்றீங்க அப்படின்னாக்கா திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் அல்லது வேளாங்கண்ணிக்கு செல்லக்கூடிய பேருந்துல ஏறுறீங்க அப்படின்னாக்கா நீங்க நேரடியாவே சிக்கலை வந்தடைய முடியும். அதே மாதிரி உங்களுக்கு திருச்சி தஞ்சாவூர்லேருந்து நிறைய பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் வந்து கிடைக்கும். நீங்கள் அந்த பேசஞ்சர் ட்ரெயினில் ஏறி நேரடியாக சிக்கல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்க முடியும். இத்திருத்தலத்திற்கு வருகை தருகின்ற பக்தர்களுக்கான தங்கும் வசதி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சிக்கல் இந்த நகரம் வந்து ரொம்ப சின்ன ஒரு கிராமமாக இருக்கிறதுனால இங்க தங்கும் வசதிகள் எதுவும் கிடையாது. அதற்கு மாற்றாக நீங்க நாகப்பட்டினத்திலோ அல்லது திருவாரூர்ல நீங்க வந்து தங்கலாம். இந்த ரெண்டு நகரமுமே வந்து பெரிய நகரமா இருக்கிறதுனால இந்த ஊர்களில் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி நிறைய தங்கும் விடுதிகள் வந்து கிடைக்கும். இத்திருத்தலமானது ஒரு அரை நாள் பயணத்துல நாம தரிசனம் செய்யக்கூடிய திருக்கோவிலாக அமைந்திருக்கிறதுனால நாம இந்த கோவிலை தவிர்த்து நீங்க நாகப்பட்டினத்திலேயோ திருவாரூர்லயோ தங்கியிருந்தீங்க அப்படின்னாக்கா மற்ற பிற கோவில்களையும் நீங்க வந்து தரிசனம் செய்ய வசதியாக அமையும். அதுபோல இந்த சிக்கல் சிங்காரவேலன், எங்கன் வேல்முருகன், அடுத்து எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி, இந்த மூன்று திருக்கோவில்களையும் ஒரு சேர தரிசிப்பது அப்படிங்கிறது ஐதீகமா இருக்குது. அதனால நீங்க நாகப்பட்டினத்துல தங்குனீங்க அப்படின்னாக்கா சிக்கல், எட்டுக்குடி, எங்கன் இந்த மூன்றையும் தரிசிக்கலாம். அதுபோல திருவாரூர்ல தங்கினாலும் இந்த மூன்று திருக்கோவிலையும் தரிசிப்பது ரொம்ப எளிமையா இருக்கும். இத்திருத்தலத்திற்கு வந்தடைவதற்கான நியர்பை ஏர்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது வந்து திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தான். நீங்கள் திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்துட்டு அங்கேருந்து ஒரு டாக்ஸியோ அல்லது ட்ரெயினோ பஸ்ஸோ எடுத்து இந்த திருக்கோவிலை நேரடியாக வந்தடைய முடியும். இத்திருத்தலத்தினுடைய வழிகாட்டியினை தொடர்ந்து நாம அடுத்ததா இத்திருக்கோவிலினுடைய தல வரலாற்று சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இத்திருத்தலமானது முருகப்பெருமானுக்குரிய திருத்தலமாக அமைந்த போதிலும் இது ஒரு சிவஸ்தலமாக, சிவனுக்குரிய தலமாக இத்திருத்தலத்தின் மூலஸ்தானத்தில் நவநீதேஸ்வரர் என்கின்ற திருநாமத்தில் சிவபெருமான் லிங்க ரூபத்தில் மூலவராக காட்சியளிக்கின்றார். இத்திருத்தலத்தினுடைய தல வரலாற்று புராணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிந்து கொள்ளலாம். முன்பொரு காலத்துல தேவலோகத்து பசுவான காமதேனு பஞ்ச காலத்துல மாமிசத்தை உண்டதாகவும் அதனால் சிவபெருமான் சினம் கொண்டு காமதேனுவை புலியாக பூமியில் பிறக்கவும் என சபித்து விட்டார். காமதேனுவோ தனது பாவத்தை எண்ணி மனம் வருந்தி சிவபெருமானை நோக்கி தனக்கான பாவ விமோசனத்தை வேண்டி நின்றது. சிவபெருமானும் மனம் இறங்கி அந்த காமதேனுவிடம் மல்லிகாரண்யமாக திகழ்கின்ற இத்திருத்தலத்தில் இருக்கக்கூடிய திருக்குளத்தில் நீராடி எம்மை தரிசித்தால் மீண்டும் நீ பசுவாக காமதேனுவாக பிறப்பெடுப்பாய் அப்படின்னு அந்த பாவத்துக்கான விமோசனத்தை கூறினார். அதன்படி காமதேனு பசு பூலோகத்திற்கு வந்து வசிஷ்டர் வசித்த மல்லிகை பூக்கள் நிறைந்த மல்லிகாரண்யத்திற்கு வந்து இத்திருக்குளத்தில் நீராடி தனது பாவத்தை போக்கிக் கொண்டது. காமதேனு மல்லிகாரண்யத்தில் உள்ள திருக்குளத்தில் நீராடியதால் அந்த திருக்குளம் முழுவதும் பாலாக மாறியது. அதனால் பார்க்குளம் என்கின்ற பெயர் பெற்றது. பொழுது அங்கு வசித்த வசிஷ்ட மாமுனி அத்திருக்குளத்தில் இருந்த பால் அனைத்தையும் கடைந்து வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயினால் ஒரு லிங்கத்தை அமைத்து பூஜை செய்தார். தனது பூஜைகள் முடிந்தவுடன் அந்த வெண்ணெய் லிங்கத்தை பெயர்த்தெடுக்க முற்பட்டார். ஆனால் அந்த வெண்ணெய் லிங்கமோ வராமல் ஒரு சிக்கலை ஏற்படுத்தியது. ஆகையால் இத்திருத்தலம் சிக்கல் என பெயர் பெற்றது. அதோடு மட்டுமல்லாது காமதேனு பசுவிலிருந்து எடுக்கப்பட்ட வெண்ணெயை கொண்டு வசிஷ்டரால் லிங்கம் பிடிக்கப்பட்டு பூஜிக்கப்பட்ட இந்த லிங்கமானது வெண்ணெய் ஈஸ்வரர் என்கின்ற திருநாமத்தையும் பெற்றது.
பொதுவாகவே சிவ ஆகம விதிகளின்படி சிவ ஆலயங்கள்ல முருகப்பெருமானுக்கான தனி சந்நிதி அமைய பெற்றிருக்கும். அதன்படியே இத்திருத்தலத்தில் வள்ளி தெய்வயானை தம்பதி சமேதராக நின்ற திருக்கோலத்தில் சிங்காரவேலனாக முருகப்பெருமான் அம்மை அப்பனுக்கு இடையே காட்சியளிக்கின்றார். தேவர்களை துன்புறுத்தி வந்த சூரபதுமனை முருகப்பெருமான் திருச்செந்தூரில் வதம் செய்வதற்கு முன்பாக, அதாவது கந்தசஷ்டியின் முதல் நாளின் போது இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய தாயாரான சக்தியா யதாட்சி என அழைக்கப்படுகின்ற நெடுங்கண்ணி தாயாரை வணங்கி ஆசி பெற்று அவர் திருக்கரங்களால் வேலினை பெற்று திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரபதுமனை வதம் செய்தார். ஆகையால் இத்திருத்தலமானது முருகப்பெருமான் தாயாரிடமிருந்து சக்திவேலினை பெற்ற திருத்தலமாகவும் திகழ்ந்து வருகின்றது. அதோடு மட்டுமல்லாது சூரபதுமனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமானுக்கு தாயார் வேல் வழங்கியதால் வேல் நெடுங்கண்ணி என திருநாமமும் அமைய பெற்றது. சிவஸ்தலமான இத்திருத்தலத்தினுடைய கோவில் வளாகத்திற்கு உள்ளேயே கோல வாமன பெருமாள் என்கின்ற திருநாமத்தில் மகாவிஷ்ணுவிற்கான தனி கோவில் ஒன்றும் அமைய பெற்றிருக்கின்றது. இத்திருக்கோவிலினுடைய தல வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, மகாவிஷ்ணுவினுடைய தச அவதாரங்களில் ஒன்றான வாமன அவதாரம் எடுத்த பொழுது மகாபலியை வதம் செய்வதற்கு முன்பாக மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து இத்திருத்தலத்து ஈஸ்வரனை வணங்கி ஆசி பெற்று மகாபலி சக்கரவர்த்தியை வதம் செய்து கோலவாமன பெருமாளாக இத்திருத்தலத்தில் குடிகொண்டார் என இத்திருத்தலத்தினுடைய தல வரலாற்று புராணத்தின் மூலம் அறிய முடிகின்றது. இத்திருத்தல தல வரலாற்றின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இத்திருத்தலமானது வசிஷ்டர் பூஜித்த சிவஸ்தலமாகவும் தாயாரின் ஆசி பெற்று சக்திவேல் பெற்ற முருகப்பெருமானின் திருத்தலமாகவும் மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து சிவபெருமானை வணங்கி மகாபலி சக்கரவர்த்தியை வதம் செய்து கோல வாமன பெருமாளாக குடிக்கொண்ட வைஷ்ணவ திருத்தலமாகவும் அறிய முடிகின்றது. மேலும் இத்திருத்தலத்தினுடைய தாயார் சந்நிதியானது சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் அமைந்திருக்கின்றது. இத்திருத்தலத்தினுடைய தல வரலாற்றினை தொடர்ந்து நாம அடுத்ததா இத்திருக்கோவிலினுடைய சிறப்புகளை பற்றி அறிந்து கொள்ளலாம். கோச்செங்கட் சோழன் கட்டிய எழுபத்தி இரண்டு மாட கோவில்கள்ல இந்த திருக்கோவிலும் ஒன்று. சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக தோன்றிய சிவஸ்தலமாகவும் சக்தி பீடங்களில் ஒன்றாக திகழ்கின்ற சக்தி ஸ்தலமாகவும் முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற முருக திருத்தலமாகவும் கோலவாமன பெருமாளாக பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய வைஷ்ணவ திருத்தலமாகவும் இந்த திருத்தலமானது சிறப்பு பெற்றிருக்கின்றது. மேலும் இத்திருத்தலத்தில் ஆஞ்சநேயருக்கான தனி சந்நிதி அமைய பெற்றிருப்பது மற்றொரு சிறப்பாக அமைய பெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் கந்த சஷ்டி திருநாளின் முதல் நாளின் போது முருகப்பெருமான் தாயாரிடமிருந்து வேல் பெறுகின்ற நிகழ்வின் போது முருகப்பெருமானுக்கு வியர்வை துளிகள் வருவது இத்திருக்கோவிலினுடைய அதிசய ஆச்சரியமூட்டுகின்ற சிறப்பாக அமைந்திருக்கின்றது. நாம அடுத்ததா இத்திருக்கோவிலினுடைய அமைப்பு, விசேஷ காலங்கள், திருவிழாக்கள் இதை பற்றியெல்லாம் நாம அறிந்து கொள்ளலாம். நாம இந்த திருக்கோவிலினுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் பொழுது பேருந்து நிலையத்திலிருந்து நம்ம போனோம் அப்படின்னாக்கா அந்த சிக்கல் சிங்காரவேலன் திருக்கோவில் ஆர்ச்சிலேருந்து ஒரு நடைபாதை மாதிரி ஒரு மண்டபம் அமைய பெற்றிருக்கும். நாம் அதை கடந்து போனோம் அப்படின்னாக்கா ஏழு அடுக்கு நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் இருக்கும். நாம கோபுர தரிசனத்தை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு நுழைவு வாயிலின் வழியாக உள்ளே சென்றோம் அப்படின்னாக்கா பலிபீடமும் கொடிமரமும் அமைய பெற்றிருக்கும். அதனை அடுத்து கார்த்திகை மண்டபமும் அதற்கு நேர் எதிரே இத்திருக்கோவிலினுடைய மூலஸ்தானம் அமைய பெற்றிருக்கும். இம்மூலஸ்தானத்தில் சிவபெருமான் வெண்ணையப்பர் என்கின்ற திருநாமத்தை தாங்கி சிவலிங்க ரூபமாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். இம்மூலஸ்தானத்திற்கு முன்புறமாக இத்திருக்கோவிலினுடைய தாயாரான வேல் நெடுங்கண்ணி தாயாரினுடைய சந்நிதி அமைய பெற்றிருக்கும். மெய்யப்பனான வெண்ணெய் ஈஸ்வரர் சந்நிதிக்கும் தாயார் வேல் நெடுங்கண்ணி சந்நிதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானை தம்பதி சமேதராக சிங்காரவேலன் என்கின்ற திருநாமத்துடன் தெற்கு முக மண்டல தரிசனத்தோடு பக்தர்களுக்கு நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கின்ற சந்நிதி அமைய பெற்றிருக்கும். இத்திருத்தலத்தில் விநாயகப் பெருமான் சுந்தர கணபதி என்கின்ற திருநாமத்தில் தனி சந்நிதியில் வீற்றிருக்கின்றார். இவர்களை நாம் தரிசனம் செய்த பிறகு வெளி பிரகாரத்திற்கு வந்தோமேயானால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கான சந்நிதி, சப்த கன்னிகளினுடைய சந்நிதி, அதுபோல தென்முக கடவுளான விரிசடையோன் குரு தட்சிணாமூர்த்திக்கான தனி சந்நிதியும், மகாலட்சுமி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், கால பைரவர், நவ கிரகங்களுக்கான சந்நிதிகள் வெளிப்பிரகாரத்தில் அமைய பெற்றிருக்கின்றது.
வெளிப்பிரகார சுற்றில் வடக்கு வாயிலின் வழியாக உள் நுழைந்தோமேயானால் கோலமயில் வாகனன் புகழ்பாடும் இத்திருத்தலத்தில் பெருமாள் கோலவாமன பெருமாள் என்கின்ற திருநாமத்தில் வீற்றிருக்கக்கூடிய தனி கோவில் அமைய பெற்றிருக்கும். தனி பிரகார சுற்றினை கொண்டுள்ள இத்திருக்கோவிலின் பிரகார வளாகத்தில் தாயார் மற்றும் ஆஞ்சநேயருக்கான தனி சந்நிதிகள் அமைய பெற்றிருக்கின்றது. சமயக்குறவர் நால்வர்களால் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் நூத்தி நாற்பத்தி ஆறாவது சிவஸ்தலமாக திகழக்கூடிய இத்திருத்தலத்தினுடைய மூலவர் திருநாமம் நவநீதேஸ்வரர் வெண்ணையீஸ்வரர், தாயார் திருநாமம் சக்தியா யதாட்சி வேல் நெடுங்கண்ணி தாயார். இத்தலத்தினுடைய தல விருட்சம் மல்லிகை தல விருட்சமாக அமைந்திருக்கின்றது. அதுபோல தல தீர்த்தம் பார்க்குளம் தல தீர்த்தமாக அமைந்திருக்கின்றது. இத்திருக்கோவிலை நாம தரிசனம் செய்வதற்கான நடை திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தினமும் காலை ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை, அதன் பிறகு மாலை நான்கு மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் நாம தரிசனம் செய்யலாம். இத்திருக்கோவிலினுடைய விசேஷ காலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒவ்வொரு மாத அமாவாசை பௌர்ணமி தினத்து அன்றும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இத்திருக்கோவிலினுடைய மூலவரான நவநீதீஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் நடத்தப்படுகின்றது. மேலும் அன்றைய தினம் சிவலிங்கத்திற்கு வெண்ணெய் காப்பு சாத்தப்படுகின்றது. அதுபோல அன்றைய தினம் வரக்கூடிய பக்தர்கள் சிவபெருமானுக்கு வெண்ணெய் காப்பு செய்து தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் இத்திருக்கோவிலினுடைய பிரம்மோற்சவம் மற்றும் தெப்ப திருவிழா விசேஷமாக நடைபெறும். அதுபோல இத்திருக்கோவிலினுடைய சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை மிகவும் பலன் தருகின்ற ஒன்றாக அமைந்திருக்கின்றது. கந்த சஷ்டி பெருவிழாவின் முதல் நாளின் போது முருகப்பெருமான் தாயாரிடம் வேல் வாங்கும் நிகழ்வு வெகு விமர்சையாக இத்திருக்கோவிலில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இத்திருக்கோவிலினுடைய பிரார்த்தனைகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இத்திருத்தலத்துல முருகப்பெருமான் தெற்கு முக மண்டலமாக தரிசனம் தருவதனால இங்கு குருஸ்தானத்தில் இருந்து முருகப்பெருமான் கல்வி ஞானத்தை அருள்பவராகவும் அஷ்டதிக்கு பாலகர்களில் தெற்கு திசைக்கு அதிபதியான யம தர்மராஜன் திசையில் பார்த்து இருப்பதால் ஆயுள் காரனாகவும் திகழ்கின்றார். ஆகையால் இத்திருத்தலத்தில் நாம் வணங்கும் பொழுது கல்வி, கேள்வி, ஞானம், ஆயுள், ஆரோக்கியத்திற்கு அருள்பவராக திகழ்கின்றார். அதுபோல இங்கு தம்பதி சமேதராக முருகப்பெருமான் வீற்றிருப்பதால் கல்யாண வரம் அளிப்பவராகவும் விளங்குகின்றார். இத்திருத்தலத்தில் முருகப்பெருமான் தாய் தந்தை சந்நிதிகளுக்கு இடையே வீற்றிருப்பதால் குழந்தை பாக்கியம் அருள்பவராகவும் திகழ்கின்றார்.
இத்திருத்தலத்து முருகப்பெருமான் தனது தாயாரான வேல் நெடுங்கண்ணி தாயாரை வணங்கி சக்தி வேலினை பெற்று தனது சத்ருவை சம்ஹாரம் செய்ததால் சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை மிகவும் பலன் அளிப்பதாக அமைந்திருக்கின்றது. மேலும் இத்திருத்தலத்தில் சிவபெருமான், தாயார் பார்வதி தேவி, முருகப்பெருமான், மகாவிஷ்ணு, ஆஞ்சநேயர் சந்நிதிகள் அமைய பெற்றிருக்கிறதுனால இத்திருக்கோவிலுடைய பிரார்த்தனை மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சிறப்பானதாகவும் அமைந்திருக்கின்றது. இத்திருத்தலமானது ஒரு அரை நாள் பயணத்துல நாம தரிசனம் செய்யக்கூடிய திருக்கோவிலாக அமைந்திருக்கிறதுனால நீங்க நாகப்பட்டினத்துல தங்கி இருந்தால் அங்கேயும் நிறைய சிவ மற்றும் வைஷ்ணவ ஸ்தலங்கள் நிறையவே இருக்குது. குறிப்பா வந்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றான சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலும் சிவஸ்தலங்களும் நிறையவே இருக்குது. ஸோ நீங்க அதை தரிசனம் பண்ணலாம். அதுபோல இத்திருக்கோவில் தல யாத்திரை அப்படிங்கிறது சிக்கல் சிங்காரவேலன், எட்டுக்குடி வேல்முருகன், எங்கன் சுப்பிரமணிய சுவாமி இந்த மூன்று திருக்கோவிலையும் தரிசனம் செய்யறது ஒரு ஐதீக மரபா இருக்கிறதுனால நீங்க ஒரு நாள் பயணமா இந்த திருக்கோவில்களை தரிசனம் செய்யலாம். அதுபோல நீங்க வந்து திருவாரூர்ல தங்கியிருந்தீங்க அப்படின்னாக்கா அங்கேயும் நீங்க தரிசிக்க வேண்டிய நிறைய திருக்கோவில்கள் அமைய பெற்றிருக்கிறது. நாம இதுவரைக்கும் இந்த பதிவுல சிக்கல் சிங்காரவேலன் திருக்கோவிலினுடைய வழிகாட்டி, தல வரலாறு, சிறப்புகள், பிரார்த்தனைகள் இவற்றையெல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டோம்.